ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு மூன்று நிகழ்வுகள் வந்து நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் மேக்ஸிமம் நம்ம வந்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியாச்சு, என்னெல்லாம் நைட் இருந்துச்சு. அது போக மிஸ் ஆகாமல் ஒரு மூணு டாபிக் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மொதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனி குரூப். ஸோ வழக்கம் போல் பேச்சை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்வதி வந்து கனி குரூப்பை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க குரூப் ஒரு பக்கம் டிஸ்கஷன் போகுது. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கனியோடைய கேங் வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து டிஸ்கஷன்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்னன்னா பார்வதி எப்படி என்கவுண்டர் பண்ணுறது, ஏன்னா பார்வதி வெரி டேஞ்சரஸ் அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். ஆனால் பார்வதி கிட்ட ஒரே ஒரு மேட்ரு என்னன்னா அவங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிளியராக இருக்குது பார்வதியோடது. அதாவது கேமை வந்து எப்படியாச்சும் காலிலேருந்து நைட்டு வரைக்கும் இக்னைட் பண்ணணும், பிக் பாஸ் ஹவுஸை வெடிச்சு வைக்கணும். அடுத்து நைட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு எல்லா நாளும் கார்த்திகை மாதிரி, அதாவது சீசன் சிக்ஸில் அசீமோட கேட்டகரி, காலைல ஃபுல்லாக அடிச்சு ஆடிட்டு நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சி டீயை போட்டு ஏடி கேக்கு கொடுத்து சமாதானப்படுத்துவாப்புல. அந்த மாதிரி பார்வதியோடைய கேரக்டர் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதை தான் கனி கேங் வந்து பிடிச்சி கரெக்டாக பார்வதி எப்படியும் நமக்கு நைட் வந்து எப்படியும் பேசிடுவா, பட் காலைல இதெல்லாம் பண்ணுறா. ஸோ அவருடைய என்கவுண்டர் என்னவா இருக்கும், எஃப்ஜே தான் டார்கெட்டு. ஸோ எஃப்ஜே எப்படி பாதுகாக்கிறது, என்ன பண்ணலாம், யாரை வின் பண்ண வைப்பாங்க, சுபிக்ஷா வின் பண்ண வைப்பாங்களா இல்லை ரம்யா வின் பண்ண வைப்பாங்களா அப்படின்ற எல்லா டிஸ்கஷனும் போகுது. ஸோ பாட்டில் எப்படி பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன்ஸ் வந்து நேற்று நைட்டு போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சைடு வந்து பார்வதி வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா சுபிக்ஷாவையும் நம்ம ரம்யாவையும் யாரை கொடுக்கலாம். ஸோ ரம்யா பிளான் பண்ணியிருந்தாங்க, பட் ரம்யா வந்து முதுகில் குத்துறாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு பார்வதி சென்ஸ் பண்ணிட்டா. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுபிக்ஷா கிட்ட நம்ம பாட்டில்ஸை கொடுக்கலாம், அதாவது கியூசி பண்ணி பாஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான். ஏன்னா சுபிக்ஷா ஜெயிச்சிட்டா அப்படின்னா பார்வதிக்கு ஆட்டோமேட்டிக்காக நாமினேஷன் பாஸ் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா ரம்யா கொடுக்க மாட்டா, ரம்யா ஜெயிச்சானா கனி கொடுப்பா. ஸோ அந்த ஒரு ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஒரு ட்ராப் வந்து வைக்கிறாங்க. ஸோ இந்த ட்ராப்பில் யார் ஜெயிக்க போகிறா, கனி குரூப்பா இல்லை வந்து பார்வதி குரூப்பா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அது வந்து நமக்கு இன்றைக்கி தான் தெரியும். ஸோ இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமிங் பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு பண்ணுவோம். மேபி இன்னைக்கு இல்லை நைட் நாளைக்கு காலைல உள்ள தெரிஞ்சுன்னு வைங்களேன். ஸோ அது ஒரு பக்கம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்வதியும் கமருதீனும். பார்வதி கமருதீனுடைய ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டு அப்படி இப்படின்னு போச்சு ஒரு டூ டேஸ் முன்னாடி. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அதெல்லாம் பேசணுமா நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிளில் பேசுகிறாங்க. அதுவும் பார்வதி ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இதுதான் என்னுடைய பாயிண்ட்டு, இன்றைக்கி எஃப்ஜே கிட்ட போய் நான் வாண்டடாக போய் கண்டென்ட் பண்ணேன், அப்புறம் எல்லாருக்கிட்டையும் போய் வாண்டடாக வம்பிழுத்தேன் அப்படின்ற மாதிரி. அதாவது கண்டென்ட் அப்படிங்கிறப்ப பார்வதி நான் தான் கண்டென்ட் குயின் அப்படின்றத திரும்ப போய் சொல்கிறாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, ஏன்னா அவளை தவிர யாரும் கண்டென்ட் கொடுக்க மாட்டான், எல்லாம் மிச்சம் தின்னுட்டு இருக்கான். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவன் ஒருத்தன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தி தான் ஒரு ஹைலைட் பண்ணுறான் அப்படிங்கிறப்ப நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதை தான் கமருதீன் சொல்லும் பொழுது கமருதீன் வந்து ஆதிரைட்டும் ஜாக்கிரதையா இரு, அவள் வாயை திறந்தா கிளி கிளி கிழிச்சு விட்ருவா, அதை மட்டும் பார்த்து இருந்துக்கோன்னா நான் என்கிட்ட கிழிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அவள் வந்துட்டு எகிற கமருதீன் வந்து கொஞ்சம் அடக்க பார்க்குறாப்புல. ஏன்னா எனக்கு தெரியும் சீரியல் டைம்லேருந்து கொஞ்சம் அவ நல்லா பேசுவா, ஒரு மாதிரி வந்து டைப் அப்படின்னோடனே கொஞ்சம் உரிச்சு விட்ருவா, பார்த்துருத்துக்கோ அப்படின்னு மாதிரி சொன்னோடனே அதெல்லாம் பார்த்துக்கிறேன், நமக்கு நம்ம பார்க்காத ஆளா அப்படின்ற மாதிரி பார்வதி அப்படி ஒரு ஆங்கிளில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியானா வியானா வந்து நேற்று ஆட்டம் வந்து ரொம்ப சூடாக இருந்து இன்றைக்கி எங்கே போச்சு அப்படிங்கிறது தெரில, ஆளே வந்து காணோம். இன்னைக்கு ஃபுல்லாக பார்வதியோட ஆட்டம் தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. நான் இன்னைக்கு வியானா வந்து கொஞ்சம் ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து ஸ்டாண்ட் எடுக்கிறேன் அப்படின்ற பேரில் அவங்க கனி கேங்குக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டாங்க. அதாவது கனி கேங் சப்போர்ட் பண்ணல, அதாவது அவங்க வரல என்ன கியூசி வேறு யாராவது வச்சு பார்த்துக்கலாம், திவாகர் தான் இருக்கார்ல, பிக் பாஸ்ட்டு முறையிடுவோம், பிக் பாஸ் ஓகேன்னாருன்னா அடுத்து யாரையாவது வந்து கியூசி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. பார்வதி சப்போர்ட் பண்ணணும்னு நான் சொல்ல வரல, பட் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தால் அங்கிட்டு வந்து கனி கேங்கை கொஞ்சம் அப்போஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் கனிக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எப்போ பார்த்தாலும் வியானா தான் நாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க கனி குரூப். ஸோ அதனால் இந்த ஒரு ஆங்கிளில் வியானா எப்படி திங்க் பண்ணுவாங்கன்னு யோசித்தேன். But she is not a qualified to think அப்படின்ற மாதிரி தான் தோணுது எனக்கு. ஏன்னா பேசுகிறதெல்லாம் குழந்தைத்தனமாக கொஞ்சம் அப்படி இருக்குது அப்படின்னாலும் அவங்களுடைய அந்த எண்ணம் அப்படிங்கிறது வந்து இன்னும் ஸ்டேபிளாக இல்லை. அதாவது பார்வதி மாதிரி யோசிக்க முடியல அவங்களால அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் ஆரம் ஆரம்பிக்க போகிறேன், இன்றைக்கி என்னால் ஆடி இருக்க முடியும், பட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்ன மாதிரி எப்படி ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத பார்ப்பேன். ஏன்னா சுபிக்ஸாவை கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து இனிமேல் கதை சொல்லணும், பயங்கரமாக சீக்கிரம் கதை சொல்லு, அப்போ தான் உன்னுடைய ஆட்டத்தை ஆடு அப்படின்ற மாதிரி அட்வைஸ்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் சபரி வந்து டம்மி பாவா, எஃப்ஜே தான் டைட்டில் வின்னரு, அவன் கண்டிப்பாக நைன்டி ஃபைவ் டேஸ் வருவான், கமருதீன் எழுபது நாள் வருவான், திவாகர் எழுபது நாள் வருவாப்புல, அந்த மாதிரி கானா வினோத் எழுபது நாள் வருவாப்புல, அந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் டைட்டில் வின் மட்டும் எஃப்ஜே ஆவான் அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே டைட்டில் வின் பண்ணுற அளவுக்கு ஓட்ஸ் வேணுமே, ஓட்ஸ்லாம் இல்லை. ஓட்ஸ் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா திவாகருக்கு, கானா வினோத்துக்கு, பார்வதிக்கு, அப்புறம் சபரிக்கு இந்த மாதிரி ஆங்கிள் தான் இருக்குது. கனியே இன்னும் ஓட்டிங்கில் வரல, உள்ள வந்தால் தான் தெரியும் அவங்களுடைய ஸ்பேஸ் என்னன்ட்டு. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது எஃப்ஜே வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். விட்டால் அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் அவன் சொந்த ஊருக்கு போயிடுவான் அப்படின்ற ஸ்டேஜில் தான் இருக்கான். அவன் டைட்டில் வின் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வியானாவுடைய கால்குலேஷன் இங்கே தப்பாக இருக்குது. அப்புறம் நிறையா விஷயங்கள் பேசினாங்க, அதாவது டைட்டில் வின்னர்ஸ் பற்றி. அதுக்குள்ளேயும் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பண்ணிட்டான் பிக் பாஸ், நீங்கள் ஒன்றும் பேசி கிழிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ தான் மேக்ஸிமம் நடந்தது. ஸோ இதில் எப்படி கேமோட டைமென்ஷன் மாறப்போகுது, யார் யார் எப்படிலாம் வந்து திங்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ வீடியோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for joining. Thank you. Bye.